அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தில் மூழ்கி இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் சிங்கத்தை போல் எதிர்கொள்ளக்கூடிய கம்பீரமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருப்பதால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு பெருமளவில் சாதகமாக இல்லை என்றாலும் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக இருந்தாலும் கூட மற்ற ஏழு கிரகநிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக சந்திரன் இந்த வாரத்தில் விரயம், ஜென்மம் மற்றும் இரண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை விரயஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை ஜென்ம ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பதினொன்றாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனுடைய அமைப்பு வாரத்தின் துவக்கத்தில் சாதகமற்று இருந்தாலும் வாரம் முழுவதும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, படிப்படியான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சற்று சாதகமற்று இருந்தாலும் வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் வரை சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன். சந்திரனின் அமைப்பு நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் சுப பார்வையும் சந்திரனின் மீதும் சூரியன், செவ்வாய், புதனின் மீதும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. இதுவும் ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி சஞ்சரிப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை மிக வலுவாக பார்க்கிறார். ஒன்பது லாபம் மற்றும் ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான தடைகள் நீங்குகிறது. நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது. மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயையும் பார்க்கிறாருங்க. எனவே குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான குரு பகவான். குடும்பத்தில் பல்வேறு விதமான இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல காரிய தடைகள் விலகுகிறது. வீண் விரயத்தையும் பல்வேறு விதமான மன குழப்பத்தையும் சந்திக்க வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான்.
குரு பகவானின் அமைப்பு பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்தி நல்லதொரு சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. உறவினர்களிடம் இருக்கக்கூடிய பகை உணர்ச்சி உள்ளிட்ட பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த சனியும் சகாயஸ்தானமாகிய மூன்றில் சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக மன நிம்மதி அதிகரிக்கும். அன்றாட கடமைகளை சிறப்பாக செய்யலாம். தொழில் உத்தியோக ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. இந்த தருணத்தில் சிறு முயற்சியில கூட உத்தியோக ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் அபரிவிதமாக கிடைக்கும். அபரிவிதமான வளர்ச்சி பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தொழில் ரீதியாக அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நேர்மறையான சிந்தனைகளையும் கற்பனையான பலன்களையும் அதிகமாக கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு நிச்சயமாக வித்திட போகிறது. ஆனால் அதே சமயம் ராகுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சற்று அலைச்சல் அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிரம்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை ராகுவின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. ராகுவின் அமைப்பு சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பது ஒரு விதமான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெருமளவில் சிக்கல்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்பும் அதே சமயம் புதிய முதலீடுகள், சொத்துக்கள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் அனைத்தும் நல்லபடியாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன், குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் ஓரளவிற்கு சாதகமாக இருக்கிறது. குரு அதீத நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் பெண்மணிகளுக்கு சுப விரயங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் இந்த வாரம் முழுவதுமே சுப விரயம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளையும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். தடையை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் மிக அபரிவிதமான புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் கிடைக்கும். மக்கள் மத்தியில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. சில நேரங்களில் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் கூட அதற்கேற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதன் முற்பகுதியில் விரயஸ்தானத்திலும் எட்டாம் தேதிக்கு பிறகு ஜென்மராசியிலும் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் ஜென்மராசிக்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே இந்த நேரத்தில் முன்கோபப்படுதலை சற்று குறைத்துக் கொள்ளுதல் வேண்டும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டால் மட்டும்தான் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். இல்லை என்றால் சின்ன சின்ன தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் சில நேரங்களில் சிறு விஷயத்தை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எந்தவித பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சூரியன் உறுதிப்படுத்துகிறார். இப்படி இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க நவ கிரகங்கள்ல ஏழு கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பாகவும் இருந்தாலும் கூட மிக வலிமை வாய்ந்த குரு மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் மிக சிறப்பாக இருப்பதால் அனைத்திலும் நிறைந்த நன்மை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.